குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை போது உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசியிலேயே ஆட்சி பெறக்கூடிய அமைப்புகளை இந்த மாதம் உருவாகுதுங்க ஆனா இந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில பொறுத்தோம் அப்படின்னாக்கா எப்பொழுதுமே ஒரு செயல்களை தொடங்கிட்டாங்க அப்படின்னாக்கா பின்ன நோக்கி அந்த செயல்களை விட்டு விலக மாட்டாங்க எது நடந்தாலும் சரி அந்த செயலை செய்து முடிச்சுட்டு தான் வரக்கூடிய நபர்களா இருப்பாங்க எடுத்துக்கடையத்தை முடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க யாருக்கும் அடிபணிந்து போகாத நபர்களா இருப்பாங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க தப்பு தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருந்துகிட்ருப்பாங்க தன் தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் ஒருபோல பாவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்போ இந்த சூரியன் தான் இந்த உலகத்துக்கு பிரதானம் அப்படின்ற நவ கிரகத்துக்கே பிரதானம் அப்படின்ற மாதிரி சூரியன் அம்சத்தில் பிறந்த இந்த சிம்மராசி என்பர்கள் எல்லாரையும் ஒருமனையே பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் ஆனால் உலக மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இவரை பார்த்தா கொஞ்சம் எப்பொழுதுமே கோபம் நிறைந்த நபர் அப்படின்ற ஒரு பட்டத்தோடு இவங்க வாழ்கிறத பார்க்க முடியும் இதுக்கு காரணம் சூரியனின் காரகத்தும் மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய சக்திகள் இவங்க கையில் இருக்கும்ங்க அப்படிப்பட்ட இந்த இந்த சிம்ம ராசி இந்த ஆவணி மாத கிரகநிலை அறையும் போது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாறு தேதி காலகட்ட வரலும் இந்த ஆவணி மாத கிரகநிலைய நடக்கும் போது இந்த ஆவணி மாத கிரகநிலையில் உங்கள் ராசிநாதன் ஒரு ராசியிலே ஆட்சி படம் பெற்றிருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய கேது போவானோட இணைவு ஏற்படுறதை பார்க்க முடியுது அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ஒரு வளர்ச்சியும் இருக்கு அதுக்கு தகுந்த ஒரு தளர்ச்சியும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அப்போ முதல் காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஆகஸ்ட் பதினேழுல இருந்து செப்டம்பர் பத்து தேதி காலகட்ட வரலும் நீங்க எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சு சாதனை சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் அலியா சொத்து சேர்க்கை வீடு முனிவாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறது இது மாதிரி சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த காலகட்டங்கள் இருந்துட்டு இருக்கும் ஆனால் செப்டம்பர் பத்து தேதியிலிருந்து பதினாறு தேதி காலகட்டம் வரலாம் கேதுவோட நெருங்கிய பாகையில் இந்த சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகள்னால தொந்தரவுகள் ஏற்படலாம் அரசு அதிகாரிகள்னால உங்களுக்கும் உங்கள் உங்கள் தொழிலுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம் வண்டி வாகனத்தினால தடைகள் ஏற்படலாம் கீழே மேல இருந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் பிரச்சனைகள் உங்களை தேடி வரதுக்கான காலகட்டமாக இருக்கும் அந்த ஒரு ஆறு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரதுக்கான ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு வருவீங்க அதனால இந்த மாத காலகட்டத்தில் முற்பகுதியில் அதுவும் ஒரு ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் அதி அதிர்ஷ்டமாகவே அதிர்ஷ்டமாவே இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது அதுக்கு பின்னர் வரக்கூடிய ஒரு ஆறு நாட்கள் மட்டும் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டங்களா இருந்துட்டு இருக்குங்க அடுத்ததாக பார்த்தோம்னா ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கார் எப்பொழுதுமே நீங்கள் கோபம் நிறைந்த நபர் தான் எதுவுமே வெட்டு ஒன்று துண்டு பேசிடுவீங்க இப்போ இந்த நேர காலத்தில் செவ்வாய் வேற வந்து உட்காந்துட்டாரு அப்படின்னாக்கா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோட கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தன் மனைவி கேட்க மாட்டாங்க அல்லது மனைவி சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க இருவருக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவலாம் தாய் தந்தையிடையே ஒற்றுமைகள் குறைந்து போகலாம் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் வருவாங்க அப்ப சிம்மராசி அன்பர்கள் இந்த மாத காலகட்டம் மட்டும் கொஞ்சம் முழுமையாக பொறுத்திருந்திருக்கிறது நல்லா இருக்கும் அதாவது பேசாமல் இருக்கிறது மௌனவிரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் எடுத்துங்க பேச்சினாலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது வந்துட்டு போகலாம் அதனால பேச்சு கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ராசிலே கேது பகவான் இருக்கிறது தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று வர்றது பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இப்போ வாய்ப்பு கிடைச்சா திருச்செந்தூர் முருகப்பெருமான் அல்லது காலகஸ்தி ராமேஸ்வரம் போயிட்டு கடைகளில் மூழ்கிட்டு வர்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் அடுத்ததாக ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறது கணவன் மனைவிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்காமல் போயிருந்தாங்கன்னாக்கா டைவர்ஸ் கேஸ் லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் மாத காலகட்டம் வரலாம் கணவன் மனை உறவுகளை மட்டும் கொஞ்சம் விட்டுக் கொடுத்தாமல் போய்க்கிறது நல்லாயிருக்கும் அடுத்தது எட்டாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார் எட்டாம் இடமானது அடிவேர் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியான நேரத்தில் சாப்பிட மாட்டிங்க அதனால் அஸ் அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் அடுத்த வருட காலத்துக்கு இருக்கிற மாதிரி தெரியுது கொஞ்சம் கவனமாக கரெக்டான நேரத்தில் மட்டும் சாப்பாடுகளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அடுத்து ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் உணவு விடுதி வைக்கிறவங்க இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்க அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா புத்தக கடை வச்சுருக்கவங்க இதை மாதிரி ஒரு இந்த ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா தொழிலில் வருமானங்கள் பெருகக்கூடிய காலகட்டம் உருவாகும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வருமானங்களே பெருக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த நேரம் வந்துகிட்ருக்கு அடுத்தது என்னதான் நிறை குறைகளை நான் ரெண்டையுமே சுட்டிக்காட்டினாலும் கூட இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாத காலகட்டம் வரலும் குருவும் சுக்ரனும் உங்கள் ராசிக்கு பதினோறாம் இடத்தில் இருக்க போகிறார் அப்போ சுக்கரன் குரு பகவான் பதினோராம் இடத்துல இருந்தார்னா லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ கடகராசி சிம்மராசி இந்த இரண்டு ராசிகளுக்கு மட்டும்தான் குரு பகவான் யோகாதிபதியாக செயல்படுகிறார் இப்போ பதினோராம் இடத்துல குரு இருந்து தனக்கு ஐந்தாம் உங்களோட ராசிக்கு நான்காம் ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கனால வெகு குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகலாம் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம் குடும்பத்தில் ஒரு சுவ நிகழ்வும் சுபகாரியங்களும் செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த மாதம் தகுந்துட்டு இருக்கீங்க அடுத்த பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் தகுந்த குரு பகவான் பார்க்கறனால திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடிய இந்த மாத காலம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துகிட்ருக்குங்க அடுத்தத பார்த்தோன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்த குரு பகவான் பார்க்கறனால உங்களோட சகோதரத்துக்கு வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு திருமண விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் எல்லாமே இருக்கு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டமானது கடகராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்கு எந்த அளவுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு அளவுக்கு இந்த மாத காலகட்டம் வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இருக்கும் தொழில் வருமானங்கள் பெறவும் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் சூழலுப்படுத்தலாம் தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு தனியார் துறையில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் வியாபாரம் கமிஷன் பேசு செய்யக்கூடிய நபர்களுக்கு வியாபாரத்தில் வளர்ச்சிகள் பெருகும் தொழில் சார்ந்த விஷயங்களில் வீடு முனைவாசல் வாங்குவது கட்டுவதற்கான ஒரு காலகட்டம் திருமணமாகாத நபர்கள் திருமணம் வாய்ப்புகளும் நபர்கள் குழந்தை பெறும் கல்வியில பின்தங்கியமான செல்லங்கள் கல்வியில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுது எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை விட்டு விலகி விடக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்ப உறவுகளை கொண்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ஓரளவுக்கு நல்லா காலகட்டத்தை கொடுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க அடிவெயில் சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்ல பலன்கள் தருன்றிருக்குதுங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த வித்தியும் தோஷங்கள் கிடையாது இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கினாக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு இரண்டு பிரதோஷ காலகட்டத்திலையும் சிவபெருமான் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பால் ஒரு உணவு முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வது ஒரு விளைவாக இந்த மாத காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றிருக்குங்க மற்ற விதத்தில் எந்த வித்தியும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சேர்ந்து சிறப்புமா இருப்பீங்க நல்லமா இருப்பீங்க நன்றி வணக்கம்